ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் மச்ச புராணம் என்றால் என்ன, அப்புராணத்தில் varahiammanஇன் பங்களிப்பு என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். மச்ச புராணத்தை மஸ்திய புராணம் என்றும் கூறுவர். 11 புராணங்களில் 16வது புராணமாகும் இது. இதில் 14,000 பாடல்கள் கொண்டிருக்கின்றது. மச்சவதார தோற்றம், திருமால் நீர் பிரளயத்தில் இருந்து வைவஸ்தமனு மற்றும் சப்த ரிஷிகளையும் காத்து உலகில் மீண்டும் ஜீவராசிகளை வளர்ச்சியடைய செய்ததையும், பிரமசிருஷ்டி, திரிபுரவதம், தாரகாசுரனுடன் போர், parvati சிவபெருமானை மணத்தல், கந்தனாகிய முருகனின் தோற்றம் ஆகியவற்றை விளக்குகிறது. மற்றும் varahiயின் தோற்றத்தை பற்றி வித்தியாசமான கதையை சொல்கிறது இப்புராணம். varahi மற்றும் பிற சக்திகள் சிவபெருமானால் உருவாக்கப்பட்டு உள்ளது என்றும், சிவன் அந்தகாசுரன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக இவர்களை தோற்றுவித்தார் என்றும் புராணத்தில் கூறப்படுகிறது. அந்தகாசுரன் எனப்படும் அரக்கன் இரத்தபிஜா அரக்கனைப் போல அவனுடைய இரத்த துளிகளில் இருந்து மீண்டும் உயிர் பெற்று எழும் வலிமையை உடையவன். ஆதலால் அந்தகாசுரனை அழிப்பதற்கு சிவன் varahiயின் உதவியை பெற்றார் என இப்புராணத்தில் சொல்லப்படுகிறது.
ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.